வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோள். இஸ்ரோவின் இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் பதினான்கு என்ற ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் வானிலை மாற்றங்களை கண்காணித்து பேரிடர் காலங்களில் உதவுவதற்காக இன்சாட் த்ரீ டிஎஸ் என்னும் அதிநவீன செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளை ஜிஎஸ்எல்வி எஃப் பதினான்கு என்ற ராக்கெட் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு விண்ணில் செலுத்தியது. இது பூமியின் பருவநிலை மாற்றத்தை துல்லியமாக கண்காணித்து வானிலைக்கான தகவல்களை நிகழ்நேரத்தில் வழங்க உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதன் மூலமாக புயல், கனமழை உட்பட இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும்.